ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஜெயராமன் ரகுநாதனின் வென்றார்கள் நின்றார்கள் புத்தகம், உழைப்பால் உயர்ந்த தமிழ்நாட்டு தொழிலதிபர்களின் வெற்றி கதைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். டெல்லியில சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்து இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. முன்னிலை நிலவரங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாஜக அதிக இடங்கள்ல முன்னிலையில இருக்கு. அதாவது எக்ஸிட் போல்ல என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி பாஜக தான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா இந்த முன்னிலை நிலவரங்கள் மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இது குறித்து அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்மோடு பாஜகவை சேர்ந்த திரு நாராயணன் திருப்பதி சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டெல்லி முன்னிலை நிலவரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. பாஜக நாற்பத்தைந்து தொகுதிகளுக்கு மேல, அதாவது பெரும்பான்மைக்கு மேல முன்னிலையில இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு மிக சிறந்த வெற்றியை பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் அளித்திருக்கின்றனர். ஊழலுக்கு எதிராக, மோசடிக்கு எதிராக, முறைகேடுகளுக்கு எதிராக மக்கள் வாக்களித்திருக்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்திருக்கின்றனர்.
ம்
தான் நேர்மையானவர் என்று சொல்லி, லஞ்ச ஊழல் இல்லாதவர் என்று சொல்லி டெல்லி மக்களை கொள்ளையடித்த அந்த கும்பல் aap என்று சொல்லப்படக்கூடிய ஆம் ஆத்மி என்கிற அந்த ஒரு மோசமான ஒரு மோசடியான பிம்பத்தை தகர்த்தெறிந்திருக்கின்றனர் டெல்லி மக்கள். ஆட்சியில் இருக்கும் பொழுதே செய்த ஊழலுக்காக, குறிப்பாக மதுவில் சாராய ஊழலுக்காக சிறை சென்ற கெஜ்ரிவால் மண்ணை கவ்வியிருக்கிறார். இப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரும் தோற்றுக் கொண்டிருக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த இந்த நேரத்துல டெல்லி மக்கள் மிக சரியான ஒரு நேரத்துல சரியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம்.
ஓகே சார். இப்ப பிரியங்கா காந்தி கிட்ட இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப பிரியங்கா காந்தி வந்து நான் வந்து ரிசல்ட்டே பார்க்கல, நான் எதுவுமே பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அதை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க.
ஆஹ்
ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு
அதுதான் அவங்க எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்றதை விட அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்றதுதான் அர்த்தம்.
ம்
அரசியல் தெரியாது, இந்தியாவுக்கு எதுவும் தெரியாத ஒரு குடும்பத்திடம் காங்கிரஸ் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரசிடம் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது இந்தியா. இப்பொழுதுதான் விடுதலையாகி இருக்கிறது.
ஓகே சார், இதே நேரத்தில் நம்ம ஈரோடு கிழக்கும் பார்க்கணும். இங்கே வந்து திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் அதிக வாக்குகள் முன்னிலையில பெற்றிருக்காரு. நீங்க பாஜகவும் சரி, மற்ற இன்னொரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் இந்த போட்டியை வந்து தவிர்த்துட்டீங்க. நீங்க வந்து போட்டியிடலை, எலெக்ஷனை வந்து புறக்கணிச்சிருக்கீங்க. நீங்க போட்டியிட்டிருக்கலாம்னு இப்ப தோணுதா சார்?
இல்ல, இங்க நடப்பது ஒரு சர்வாதிகார எதேச்சதிகார பாசிச மதவாத ஆட்சி, திமுகவுடைய ஆட்சி.
ம் ம்
அதனாலதான் நாங்கள் அதை புறக்கணித்தோம். அதிகாரத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எண்ணியதன் காரணத்தினால ஜனநாயக ரீதியான தேர்தலை நாங்கள் புறக்கணித்ததற்கு காரணமே அதிகார துஷ்பிரயோகத்துல எல்லை தாண்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது திமுக. அதனால இந்த முடிவு ஒன்றும் ஆச்சரியம் ஏற்படுத்துவதில்லை. இது வலுக்கட்டாயமாக பெறப்பட்ட முடிவாகத்தான் நாம் பார்க்கிறோம்.
ஓகே சார், நன்றி சார், நன்றி.
நன்றி.
இப்ப நம்ம கூட பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க டெல்லியில இருக்கீங்க, டெல்லி வாசி, டெல்லியிலே வாழக்கூடிய ஒரு நபர். இந்த முன்னிலை நிலவரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆஹ் இந்த முன்னிலை நிலவரம் வந்து இப்ப நாங்க நாற்பத்தி ரெண்டு சீட்ல வந்து முன்னிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல வந்து இது ஒரு நாங்க நாற்பத்தி ஐந்து சீட்டுகளை வந்து தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் அதாவது வந்து திரு narendra modi அவர்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாரதத்தை அமைக்க வேண்டும், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விக்ஷித் பாரத் அப்படின்ற அந்த கனவில் நாங்க வந்து மக்களை கொண்டு போய் சேர்த்து வளர்ச்சி அடைந்த ஒரு பாரதமாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உருவாக்கும் பொழுது அதே சமயம் வளர்ச்சி அடைந்த ஒரு டெல்லியையும் நாங்கள் வந்து உருவாக்குவோம் அப்படின்றது வந்து இந்த தேர்தலில் இருந்து நாங்கள் மக்களிடம் எடுத்துக்கொண்டு போய் சேர்த்தோம். அதன் காரணமாக வந்து இன்னைக்கு வந்து நாங்க ஆல்ரெடி இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாற்பத்தி ரெண்டு சீட்டுகளை வந்து நாங்க முன்னிலையில் இருக்கிறோம். எங்களுடைய வந்து ஓட் பர்சன்டேஜ் கூட நீங்க பாத்தீங்கன்னா நாங்க நல்ல முன்னிலையில வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து ஓட்டு வாங்கியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து முப்பத்தி எட்டு சதவீதம் இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் போன தேர்தலை விட அதிகமாக வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி சீட்டுகளின் எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு முதல் முறையாக வந்து நாங்க வந்து நாற்பது இலக்கத்தை வந்து நாங்க தொட இருக்கின்றோம். இடையில வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பதினஞ்சு தேர்தலில் வந்து எங்களுக்கு ஒரு பின்னடைவு இருந்துச்சு, மூன்று சீட்டுகள் மட்டுமே பெற்றோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எங்களுக்கு எட்டு சீட்டுகள் தான் கிடைத்தன. ஆனால் வந்து இன்னைக்கு நாங்க நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அப்படின்னு போய் ஆட்சி அமைக்கக்கூடிய நல்ல ஒரு பிரகாசமான ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். ஆஹ் இது வந்து மக்கள் எங்கள் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது.
ஓகே சார், இங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஆம் ஆத்மி கட்சி வந்து முன்னிலையில இருக்கக்கூடிய தொகுதிகளில் கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளுக்கு மேல இஸ்லாமியர்கள் தான் அதிகப்படியா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப ஜம்மு காஷ்மீர் போலவே இங்கேயும் ஒரு மத ரீதியான மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, நீங்க பாக்குறீங்களா சார்? ஏன்னா ஆம் ஆத்மி வந்து ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க.
ஆஹ்
ஸோ அந்த இடங்கள்ல க- கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளுக்கு மேல முஸ்லிம்கள் இருக்காங்க அப்படின்னா இது எதை சார் காட்டுது நமக்கு?
அதாவது டெல்லியுடைய டோபோகிராஃபி டெமோகிராஃபி நீங்க பாத்தீங்கன்னா முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகள் வந்து மொத்தம் பத்து தொகுதிகள். அந்த பத்து தொகுதிகளை வந்து ஆம் ஆத்மி கட்சி கிட்டத்தட்ட ஆறு ஏழு தொகுதிகளில் வந்து வெற்றி வாய்ப்பை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இது என்னன்னா அவங்க வந்து அந்த அர்பன் நக்சல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த கான்செப்ட் தான்.
ம்.
அதே மாதிரி வந்து காஷ்மீர்ல வந்து அந்த பயங்கரவாதம் அதனுடைய கான்செப்ட் தான். இவங்களோட முழுக்க முழுக்க இவங்களுக்கு வந்து இந்தியாவோட வளர்ச்சி, இந்தியாவுடைய இறையாண்மை அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய அஜெண்டாவே வந்து வேற அஜெண்டா. அது வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்காக உள்ள ஒரு அஜெண்டா. இந்த அஜெண்டா எல்லாமே எப்படி அவங்க செயல்படுத்துனாங்க அப்படின்னா, காங்கிரஸ்ல இருந்து ஓட்டு வச்சு டைவர்ட் ஆச்சு எங்களுக்கு. இந்த இஸ்லாமியர்கள் வந்து முன்னாடி எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் காங்கிரஸ் ஓட்டர்ஸ், அவங்க ஷீலா தீட்சித் இருக்கும்போது வந்து தொடர்ந்து அவங்களுக்கு மூணு தடவை ஓட்டளித்தவர்கள்.
ம் ம்
இவர் வந்து ஃபீல்டுக்குள்ளார வந்து இறங்குறாரு. அப்படியே அந்த இஸ்லாமியர்கள் வந்து அந்த ஓட்டுகளை வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. அந்த காரணமாகத்தான் வந்து அவர் வந்து இன்னைக்கும் வந்து கா இஸ்லாமியர்களுக்கு வந்து அவங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை பார்க்கணும். இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலை தான். இருந்த போதிலும் வந்து அந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு நான்கு தொகுதியிலிருந்து பாஜக முன்னிலை இருக்கிறது. ஆஹ் குறிப்பாக வந்து இஸ்லாமிய பெண்கள் அவங்களுக்கு அந்த முத்தலாக்கு தடை சட்டம் அது வந்து அவங்க வந்து அக்ரி பண்ணியிருக்காங்க. ஆமா, மோடிஜி வந்தது காரணமாகத்தான் வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சுள்ளது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அப்புறம் பஷ்மிந்தா முஸ்லீம் அப்படின்னு வந்து ஒரு இஸ்லாமியர்கள், அவங்க வந்து இஸ்லாமிய சகோதரர்கள்லயே வந்து பேக்வேர்டு, மோஸ்ட் பேக்வேர்டு.
ஓகே
அவங்க வந்து நார்மலா வந்து இந்த சின்ன சின்ன தொழில்கள் செய்யறது, கையை பயன்படுத்தி அவங்க வந்து தொழில் பண்றவங்க. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து பாஜக வந்து நீங்களும் வந்து எல்லாருக்கும் சமமாக நீங்களும் வந்து வாழ்க்கை தரத்துல வந்து உயரணும் அப்படின்னு வந்து தொடர்ந்து அது அவங்ககிட்ட சொல்லி வர்றது காரணமாக அந்த இஸ்லாமியர்கள் இப்ப வந்து பாஜக வந்து நம்பி நம்ம வந்து போகலாம் அப்படின்ற காரணமாக இந்த ஓட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமா ஷிஃப்ட் ஆகுது. பட் டைம் எடுக்கும். இன்னும் அடுத்த ஐந்து வருடங்கள்ல வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் கூட நம்ம சைடு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கிறது.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஆ இப்போது நம்மோடு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு amaericai narayanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ டெல்லி தேர்தல் முடிவுகள்லாம் இப்போ வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. முன்னிலை நிலவரங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது அசுர பலம், அதிகார பலம், பணபலம் உள்ள அவர்கள் இன்று எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியுது அப்படிங்கிறது ஒரு நாம் அனைவரும் இந்த இடைத்தேர்தல் மாதிரி பொது தேர்தல் ஆயிடுச்சு.
ம் ம்
முக்கியமா சின்ன மாநிலங்கள், டெல்லி போன்ற மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வர பணத்துல அது வந்து ரெண்டு விதமா பணம் வரணும்னு நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் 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 ம்
ஒண்ணு ஆஹ் அதாவது செக் மூலமா கணக்கெடுக்கப்பட்ட பணம் வருது, கணக்கு இல்லாம பணமும் வருது அரசியல் கட்சிகளுக்கு.
ம்
இதெல்லாம் வந்து இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் எண்பது சதவீதம் bjp க்கு தான் வந்திருக்கு.
ம் ம் ஓகே.
அதாவது கணக்கெடுக்கப்பட்டு வந்ததுலயே அதிகார பலம், இடி, இன்கம் டாக்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு கொள்ளையடிக்கிறாங்க.
ம் ம்
இந்த அசுர பலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பணமும் அதிகார பலத்தையும் வச்சுட்டு மக்களை மிரட்டி ஆசையை காட்டி இன்று ஓட்டு வாங்கப்படுகிறதுன்றதுல மறுக்க முடியாது.
ம்
இடைத்தேர்தல்கள் போல சின்ன மாநிலங்களுடைய பொது தேர்தல் ஆயிடுச்சு. அதனால இது ஒன்றும் பெரிய ஆஹ், வியத்தகு ரிசல்ட் இல்லை, எதிர்பார்த்ததுதான்.
Okay sir. இல்ல, ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி தான் டெல்லியில இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியல அப்படிங்கிறது வந்து இப்ப ஆம் ஆத்மிக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே சார், அவங்களுக்கு நம்ம காசு வாங்கிட்டு ஓட்டு போனாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம் இல்ல, நான் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுங்க, எல்லாருமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லல.
ம். ம்.
இப்போ இடைத்தேர்தல்கள்ல பாத்தீங்கன்னா இன்னும் எதிர்கட்சிக்கு தமிழகத்துல வந்து பாஜக எந்த கட்சியுமே வந்து பாஜகவா இருக்கட்டும் மற்ற கட்சிகளும் ஏன் போட்டியிடல, அவசியமற்றதுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ஓகே.
ஏறக்குறைய தனியாக நடக்கக்கூடிய இந்த ஸ்மால் ஸ்டேட்ஸ் இதுவும் அந்த மாதிரிதான் ஆயிட்டு இருக்குன்றது தான் என்னுடைய இது.
ம்.
அதனால வந்து எல்லாருமே அப்படி ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு சில மக்கள் வந்து நீ இன்னும் வந்து தங்களுடைய எண்ணப்படி கான்சியன்ஸ் படி ஓட்டு போடுறாங்க. ஆனா அன்டூ இன்ஃபுளுன்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
ம். ம்.
பணம், அதிகாரம், ஆசை காட்டுதல், இது எல்லாமே மூலமாக எலெக்ஷன் வாங்கப்படுகிறது, மேலும் மேலும் வாங்கப்படுகிறது என்பது.
Okay sir. இங்க இந்தி கூட்டணி வந்து ஒற்றுமையா போட்டிட்டு இருந்தா, அதாவது ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து போட்டி இருந்தா வெற்றி பெற வாய்ப்பு இருந்திருக்குமா சார்? இந்த
ஆஹ் இன்னும் அதாவது இந்த வெற்றி பெற்று நான் என்னைக்குமே வந்து ஒண்ணு தெளிவா இருக்கேன், எங்க கட்சியே தவறு செய்தாலும் தவறுன்னு ஒப்புக்கொண்டவன் நான்.
ம். ம். ம்.
நான் வந்து ஒளிவு மறைவு இல்லாம மக்களுடைய ஆஹ் கண்ணை நோக்கி சொல்கிறேன், உங்கள்கிட்டயும் சொல்றேன்.
ஓகே.
வாய்ப்பு நிச்சயமா அதிகமா இருக்கும். ஏன்னா வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்பதால ஒரு சில ஓட்டு விழுது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
ஒரு எலெக்ஷன்ல யார் வெற்றி பெறுவாங்கன்னு people don't want waste இது voting for a loser.
Okay.
அதனால அந்த ஒரு ஐந்து சதவீதம் மாறி இருந்ததுன்னா, இது ரெண்டு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய முப்பத்தி எட்டு நாற்பது வருது இன்றைய போதுக்கு.
ம்.
இவங்க நாற்பத்தி எட்டு percent Close கண்டெஸ்டா இருக்கும்.
Yes sir. Yes.
ஆனாலும் எப்படி வேணாலும் போயிருக்க வாய்ப்பு உண்டு.
ஓகே.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்றது அனைவரும் உணரணும்.
Okay sir. எங் எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir.
மிக்க நன்றி, வணக்கம்.
Thank you. இப்போது நம்மோடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் Karthiyayini அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேம், இந்த தேர்தல் முன்னிலை நிலவரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
ஆமா ஆமா, மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பாரதிய ஜனதா கட்சி டெல்லி வாழ் மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அப்பற்ற அழுக்காக துடப்பத்தை கொண்டு நாங்கள் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கோம், தேவையற்ற அழுக்குகளை அகற்றுகிறோம் என்று சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு மக்கள் நல்ல சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. நீங்க எங்களுக்கு தேவையில்லை என்பதை ரொம்ப உறுதிப்படுத்தி கொடுத்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி. நாற்பத்தி ஆறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை என்பது மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அதே மாதிரி வந்துட்டு கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த நிலைப்பாடு வந்துட்டு மக்கள் அவர் போட்ட வேஷம் கலைஞ்சு விட்டுச்சு.
ம்.
மக்களிடத்துல அவர் போட்ட வேஷம் முழுமையாக கலைந்து விட்டது.
ஓகே.
அதே மாதிரி காங்கிரஸ் என்னைக்குமே வந்துட்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆனாலும் சரி, இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, காங்கிரஸுக்கு ஒருபோதும் வாய்ப்பில்லை என்பதை ரொம்ப அப்பட்டமாக டெல்லி வாழ் மக்கள் ரொம்ப நல்ல முடிவெடுத்து இனி வரும் காலத்தில் இந்த டெல்லியை தூய்மைப்படுத்த வேண்டும், மாசுகள் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில் தான் இருக்கிறது. முழுமையா எடுத்து எங்க கிட்ட நல்லாட்சி கொடுத்திருக்காங்க. நிச்சயமாக எதிர்பார்த்தது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி செஞ்சு கொடுக்குங்க.
Okay ma'am. இது காங்கிரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது முறையா அவங்க வந்து ஜீரோ தொகுதிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்குமே அவங்க வந்து எந்த தொகுதியிலுமே முன்னிலை இல்லை.
ஆமா ஆமா
இயர்லி ட்ரெண்ட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா பத்லி அப்படிங்கிற தொகுதியில முன்னிலையில் இருந்தாங்க. இப்போ அதுலயுமே பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி தான் முந்திட்டு போயிருக்காங்க.
பதிமூன்று வருட வருடங்களாக வந்துட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட காங்கிரஸ்ல இருந்து வராதது வந்துட்டு எதை சுட்டி காட்டுது என்றால், இனி காங்கிரஸ் வந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது இந்தியாவுக்குன்றது ரொம்ப தெளிவா தலைநகரத்துல முடிவெடுத்திருக்காங்க.
ம். ஓகே மேம், இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு டெல்லியில பாஜக ஆட்சி அமைய இருக்கு. ஸோ எந்த மெஜாரிட்டியில் எந்த மாதிரியான எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க மேடம்?
மெஜாரிட்டி இல்ல சார், மெஜாரிட்டி, full majority சார். முதல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய தலைநகரமா இருக்கிற டெல்லியில வந்துட்டு முதல் மாற்றமாக வந்துட்டு பாத்தீங்கன்னா பொல்யூஷன் ரொம்ப அதிகம்.
ம் ம்
சோ அதற்காக அந்த பாத்தீங்கன்னா டே பை டே வந்துட்டு பொல்யூஷன் வந்து அதிகமா இருக்குது. அதே மாதிரி சராசரியாக மக்களுடைய வாழ்வாதார நிலை இன்னும் உயர்த்தப்படவில்லை.
ஓகே
இன்னும் ஒரு பகுதிகள் பாத்தீங்கன்னாவே நல்ல வெல் டெவலப்டா செக்டாரா வெல் வெல் டெவலப்டா இருந்தாலும் இன்னொரு பகுதி பாத்தீங்கன்னா அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் முழுமையாக சென்று சேரவில்லை. அதிகமாக பாத்தீங்கன்னா அங்க வந்துட்டு middle class family and below poverty லைன்ல இருக்கிறவங்க லைன்ல தான் அதிகமா இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக சமச்சீராக கொண்டு வர்றதுக்கான அத்தனை வேலைகளும் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும்.
okay ma'am.
பிரதானமாக டெல்லி வாழ்கின்ற இனி ஒரு காலமும் அந்த ஒப்பில்லாத நகரமாக, உலகத்திலேயே ஒப்பில்லாத நகரமாக பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் ஆட்சி அமைச்சு கொடுத்திருக்காங்க, மக்கள் ஆட்சி கொடுத்திருக்காங்க. அதை செஞ்சு கொடுப்பார். தலை நிமிர்ந்த தலைநகரமாக இருக்கும் இனி தமிழகம் இல்ல இந்தியாவே.
Okay ma'am, கருத்துக்களுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.
நன்றி. முன்னிலை நிலவரங்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். அது குறித்து தலைவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த நிலையில ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவிஎம் ஹேக் அப்படிங்கிறத வந்து இப்போ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாக்கள்ல. அதாவது மக்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க, ஆனா bjp இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வைக்காத ஒரு குற்றச்சாட்டு இப்போ எப்படி முன் வந்துச்சு அப்படின்னு தெரியல. இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த தேர்தல் முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.